மக்களே வணக்கம், நான் உங்கள் hosur vyavasyi. நான் இந்த சேனலில் மரம் சார்ந்த விவசாயத்தை பற்றின தகவல்களை கொடுக்க போகிறேன். அதே போல் மரத்தில் நமக்கு இரட்டிப்பு லாபத்துக்கு தேவைப்படுற விவசாயங்கள், மிளகு இது போன்ற பயிர்களை பற்றி இந்த சேனலில் நான் முழுக்க முழுக்க வீடியோஸை அப்லோட் பண்ண போகிறேன். என் பேர் மாதேஷ். நான் ஒசூரில் ஒரு சின்ன கிராமத்தில் வசித்து வரேன். அதே போல் நான் பி ஃபார்மசி படித்து சின்னதாக ஒரு மெடிக்கல் ஷாப் வச்சுருக்கேன். நான் ஒரு விவசாய குடும்பத்தை சார்ந்தவன். என்னோடய அப்பா உயிரோடு இருக்கிற வரைக்கும் விவசாயி தான் இருந்தார். அதே போல் எனக்கும் சின்ன வயசுலேருந்தே விவசாயத்தில் ஆர்வம் அதிகம். அதுவும் மரம் சார்ந்த விவசாயம்னா ரொம்ப ஆர்வம் அதிகம். இது எங்களுடைய mahogany தோட்டம். இந்த மரத்தில் ஒரு புதிய முயற்சியாக மிளகு விவசாயம் பண்ணியிருக்கேன். மிளகு நட்டு ஆல்மோஸ்ட்டு ஒரு மாதம் ஆகுது. இந்த mahogany மரத்தை வச்சு ஒரு வருஷம் 3 மாதம் கம்ப்ளீட் ஆகிருக்கு. மக்களே, மரம் சார்ந்த விவசாயம் அதோட நோக்கம் என்னென்னா, என்னோடய பகுதியில் பார்க்குற இடத்துலலாம் ஃபுல்லாக ரோஸு அதே போல் செவ்வந்தி விவசாயம் பண்ணுறாங்க. நீங்கள் அந்த விவசாயத்தை பற்றி பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க கெமிக்கல் போட்டு நம்ம வளமான பூமியை வந்து கெமிக்கல் போட்டு அழைச்சிட்ருக்கோம். அதை வந்து தவிக்கிற ஒரு நோக்கத்தில் பூமியும் நல்லா வளமாக இருக்கணும், அதே போல் நம்ம விவசாயம் சார்ந்த பொருட்களும் நல்லா ஆரோக்கியமாக இருக்கணுன்றதுக்காக தான் இந்த ஒரு மரம் சார்ந்த விவசாயத்தை நோக்கி நான் போயிட்டுருக்கேன். நம்ம பகுதியில் நிறைய பேர் ஒரு உதாரணத்துக்கு சொல்லணுன்னா, நம்ம பக்கத்து தோட்டத்தில் செவ்வந்தி சாகுபடி பண்ணியிருக்காங்க. இந்த செவ்வந்தியில் ரீசெண்டாக வர பெரிய ஒரு பிரச்சனை என்னென்னா, பேட்ச் பேட்சாக வந்து ஒரு வைரஸ் நோய் வந்து கரெக்டாக பூக்கிற டைமில் அது செடி வந்து பட்டு போயிடுது. விவசாயிக்கும் நஷ்டம், பூமிக்கும் பெரிய ஒரு இழப்பு. இது இப்படியே தொடங்குச்சுன்னா நாம் தடம் மாறும் பூக்களாக மாறிடுவோம். இதுதான் நான் மரம் சார்ந்த விவசாயத்துக்கு வர்றதுக்கான முக்கியமான காரணம். நம்ம வளத்தை பாதுகாத்தாதான் நம்ம அடுத்த தலைமுறைக்கு ஒரு நல்ல உதாரணமாக இருப்போம். நீங்கள் எல்லாம் எனக்கு துணையாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். அதே போல் நம்ம நிலத்துக்கு, நம்ம ஊருக்கு மிளகு வருமானு கேட்டால் கண்டிப்பாக வரும். நான் குறைஞ்சது ஒரு 20-25 மிளகு விவசாயம் சார்ந்த தோட்டத்துக்கு போய் நான் milagu sagubadi எப்படி பண்ணணும் அதெல்லாம் நீட்டாக தெரிஞ்சுக்கிட்டு நல்ல ஒரு எக்ஸ்பர்ட்ஸை சந்தித்து பார்த்துருக்கேன். நம்ம ஒசூர் வந்து மிளகு சாகுபடிக்கு ஒரு நல்ல ஏற்ற ஒரு இடம். ஏன் சொல்கிறேன்னா, நம்ம ஒசூர் வந்து கடல் மட்டத்திலேருந்து 850 மீட்டர் உயரத்தில் இருக்கும். நம்ம இந்த மண்ணில் அனைத்து விதமான மரம் சார்ந்த பயிர்களும் அதே போல் மிளகு போன்ற பல்லாண்டு வரக்கூடிய பயிர்களும் நல்லா வளரும். சமவெளியில் மிளகு சாகுபடி கண்டிப்பாக நடக்கும்னு சொல்லிட்டு நிறைய பேர் நிரூபிச்சிட்டாங்க. ஒசூர் மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் எந்த இடத்துல வேணாலும் மிளகு சாகுபடி பண்ணலாம். அதுக்கு நம்ம பண்ணக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, அதுக்கான சூழலை உருவாக்கணும். அதுக்கான சூழல் எப்படி உருவாகும்னு பார்த்தா, நம்ம மரம் வச்சா அதுக்கான சூழல் ஆட்டோமேட்டிக்காக உருவாக போகுது. ஸோ மரம் வச்சு மரத்துக்கு நடுவில் நம்ம மிளகு சாகுபடி பண்ணும்போது நமக்கு ரெட்டிப்பு லாபம் கிடைக்கிறதுக்கு ரொம்ப வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம பாரம்பரியமாக பண்ணுறது, நம்ம ஏரியாவில் பொறுத்த வரைக்கும் நான் ரோஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணதையே பண்ணி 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 அது வருங்காலத்தில் என்ன ஆயிட்டுருக்குன்னா, முதல்லலாம் வருஷம் முழுக்க ஒரே ரேட் கிடச்சிட்டு இருந்துச்சு. இப்போ என்ன ஆகுதுன்னா, 3 மாதம் ரேட் இருந்தால் 6 மாதம் ரேட் இருக்காது. விவசாயிங்களுக்கு அதுக்கு உபயோகிக்கிற அந்த கெமிக்கல் உரத்துக்கே விவசாயத்தில் வர்ற லாபம் எல்லாம் வீணாக போகுது. இந்த மரம் சார்ந்த விவசாயத்தில் அந்த மாதிரி பிரச்சனை இல்லவே இல்லை. மக்களே, மறுபடியும் வணக்கம். நான் இந்த சேனலில் மரம் சார்ந்த விவசாயத்தை பற்றின தகவல்களை கொடுக்க போகிறேன். அதே போல் மரத்தில் நமக்கு இரட்டிப்பு லாபத்துக்கு தேவைப்படுற விவசாயங்கள், மிளகு இது போன்ற பயிர்களை பற்றி இந்த சேனலில் நான் முழுக்க முழுக்க வீடியோஸை அப்லோட் பண்ண போகிறேன். அதில் வர்ற ப்ராப்ளம்ஸு, சொல்யூஷன்ஸு எல்லாத்தையும் நான் வந்து இதில் அப்லோட் பண்ண போகிறேன். நீங்கள் இது போன்ற விவசாயத்தை பற்றி உங்களுக்கு ஆர்வம் இருந்துச்சுன்னா நீங்கள் நம்ம சேனலில் ஃபாலோ பண்ணிக்கிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. மிக்க நன்றி. மீண்டும் சந்திப்போம்.